அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி வலுத்த ஜாதகர்களுக்கு இறை சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இதில் சனி வலுத்த அப்படின்றத சனி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஜாதகர்கள் அப்படின்னும் எடுத்துக்கலாம். அதாவது சனி ஆதிக்கம் நிறைந்த ஜாதகர்கள் அப்படின்னும் எடுத்துக்கலாம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சனி வலுத்த அப்படின்னா ஆட்சி, உச்சம், திக்பலம், லக்னம், லக்னாதிபதி சந்திரனோட சனி தொடர்பு கொள்வது, தசாப்தியாக வர்றது, இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் சனி இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னா நீச்சமாக இருந்தாலும் சரி, வக்ரமாக இருந்தாலும் சரி, அல்லது அஸ்தங்கமாக இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு வகையில் தசாபுத்தியோடையோ லக்னம் லக்னாதிபதி சந்திரனோடையோ இந்த ரெண்டு கேட்டகரியோட ஏதோ ஒன்னோட தொடர்பு கொண்டாலும் அவங்களும் சனி ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான். மரபணு ஜோதிட முறையில் சனியோட கர்ம பதிவு இருக்கிற ஜாதகர்களும் சனி ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான். அப்போ இந்த அமைப்புகளில் இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. எல்லா மனிதனுக்குமே ஏதோ ஒரு சில ஒன்னோ ரெண்டோ மூணோ கிரகத்தோட தன்மைகள் அதிகமாக வெளிப்படும். அந்த கிரகத்தை பொறுத்து தான் நம்ம லைஃப் அமையும். அந்த வகையில் தான் நம்ம சனி வலுத்த ஜாதகர், சுக்கிரன் வலுத்த ஜாதகர், சந்திரன் வலுத்த ஜாதகர்னு அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏன் இதை போடுறோம் அப்படின்னா, அதில் மூலயமா அதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதோட சைக்காலஜி என்னங்கிறத புரிஞ்சுக்கிறது மூலயமா ஒரு சரியான வாழ்க்கை பாதையை நம்ம கண்டறிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால தான் இப்படியான வீடியோக்கள் எல்லாம் போடுறது. ஸோ சனி ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கான வீடியோ தான் இது. சனி பலமாக இருந்தாலும் சரி, சனி பலகீனமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே இந்த வீடியோ பொருந்தும். ஓகே, இப்போ சனி ஆதிக்கம் பெற்ற ஜாதகர்களுக்கு இறை சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிற இந்த தலைப்பை நம்ம ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய ஜோதிடர்கள் இருந்து பெரும்பான்மையான ஜோதிடர்கள் வரைக்கும் எல்லாருமே சனினாலே கெட்டவன், சனினாலே பொறாமை, சனினாலே தீயவன், சந்தேகம், திருட்டுத்தனம், ஏமாத்துதல், பொய் அப்படின்னு எல்லா மோசமான காரகத்துவத்தையும் சனியின் பேர்ல வைக்கிறாங்க. அப்போ சனி வளர்த்த ஜாதகர்னாலே தீயவர் தானா, மோசமானவர் தானா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுது. ஏன் வந்து சனியை ரொம்ப தீய கிரகமா, ரொம்ப மோசமான ஒரு கேரக்டரா எல்லாரும் சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ ஒரு காரோட என்ஜின் பகுதி இருக்கு. அங்க இருக்க பிஸ்டன், அங்க இருக்க நட்டு போல்டு, கிரீஸு, ஆயிலு, அது இயங்குற ஸ்பீடு, அங்க இருக்கிற டார்க்னஸ்ஸு, அந்த வண்டி வெவ்வேறு கண்டிஷன்ல இருக்கிற மோசமான நிலைகள், இதை ஜஸ்ட் கன்சிடர் பண்ணுங்க. அதே சமயம் அந்த வண்டியோட மேல் பரப்பை பாருங்க. அதோட சைனிங், அதோட கலர், அதோட ஃபினிஷிங், அதோட ஸ்டைலு, அதோட கம்ஃபர்ட்னஸ், இது எல்லாத்தையும் ஜஸ்ட் கன்சிடர் பண்ணுங்க. இதை மொத்தமாக பார்த்தா அது ஒரு கார், வாகனம். ஆனால் நம்மளோட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் பார்க்கும்போது மேலே இருக்கிறது வெளியே தெரிகிறது ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது, லுக்காக இருக்குது, பக்காவாக இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற இன்ஜினு, ஆயிலு, நட்டு போல்டு இது எல்லாமே கலீஜாக இருக்குது, பிடிக்கல, டார்க்காக இருக்குது. அப்போ நம்ம விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் பார்க்கும்போது இது பிடிக்குது, இது நல்லா இருக்குது, இது பிடிக்கல, இது நல்லா இல்லை அப்படின்னு நம்ம தான் பிரித்து பார்க்குறோம். ஆனால் உண்மையில் அது என்ன? ஜஸ்ட் வாகனம். அந்த டார்க் சைடு, கலீஜு, ஆயிலு, இன்ஜினு, நட்டு போல்டு அப்படிங்கிற அந்த பகுதி இருந்தால் தான் மேலே இருக்கிற பகுதி பர்ஃபெக்டாக இயங்க முடியும். எல்லாமே ஒரு ஒத்திசைவு தான், ஒன்று இல்லாமல் இன்னொன்று இயங்காது. அப்போ சனிங்கிற ஒரு காரகத்துவம், சனிங்கிற ஒரு ஐடியாலஜி, எனர்ஜி, காரகத்துவங்கள், மனிதர்கள், கேரக்டர், சிந்தனை அப்படிங்கிற ஒரு பகுதி இல்லாமல் ஒரு மனித வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை, இந்த சூரிய குடும்பத்தோட நடைமுறைகள் எல்லாமே முழுமை பெறாது. 9 கிரகங்களோட தன்மையில ஏதோ ஒன்று குறைஞ்சா கூட இந்த உலக வாழ்க்கை முழுமை பெறாது. அப்போ ஓவராலா பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் எப்படி அதோட தனித்தன்மையில படைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் சனியும் அதோட தனித்தன்மையில படைக்கப்பட்டிருக்கு. சனியோட இயல்பே அந்த டார்க் சைடா இருக்கிறதுனால, மறைமுகமான விஷயங்களா இருக்கிறதுனால, பொதுஜன பார்வையில கொஞ்சம் நெகட்டிவிட்டியா தெரியறதுனால அதை பாவ கிரகம்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு சனினாலே சந்தேகம்னு சொல்றோம். ஏன் ஒரு மனுஷன் சந்தேகப்படணும்? அங்க ஏதோ இம்பேலன்ஸா நடக்குது, சுச்சுவேஷன்ல, சூழல்ல ஏதோ இம்பேலன்ஸா நடக்குது, அப்போ அந்த இடத்துல சந்தேகம் வருது. அதே போல பொறாமப்படுறது சனியோட இயல்புன்னு சொல்றாங்க. பொறாமை ஏன் அவன் படணும், லாஜிக் என்ன, அங்க இருக்கிற நியாயம் என்ன அப்படின்னு யோசிச்சா அங்க ஏதோ இம்பேலன்ஸ்டான சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஒருத்தன் ஒரு விஷயம் இல்லாம தவிச்சிட்டு இருக்கும்போது, ஏங்கிட்டு இருக்கும்போது, இன்னொருத்தன் அதையே சூப்பரா வச்சுட்டு இருக்கும்போது இயல்பா அந்த இம்பேலன்சிங் நடவடிக்கையினால சனி தன்னை பொறாமையா வெளிப்படுத்துது. அதே போல கேள்வி கேட்கறது, அடக்குமுறையை கையாளுறது, எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் சனியை அப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா ஏதோ ஒன்று சரியில்லை, ஏதோ ஒன்று இம்பேலன்ஸ்டா இருக்கு, அதை சரி பண்றதுக்கு வேற வழி தெரியல, அதனால இப்படி ரியாக்ட் பண்ணுது. அப்போ சனி இருக்கிற இடத்துல சரியா இருக்கணும், சரியா கவனம் செலுத்தணும், நியாயமா இருக்கணுங்கிறது இயற்கை சொல்லாம சொல்ற செய்தி, அந்த இறை நமக்கு சொல்லாம சொல்ற செய்தி. ஸோ ஓவராலா சனி இருக்கிற இடத்துல எந்த ஒரு விஷயமும் சரியா இருக்கணும், ஈக்குவலா இருக்கணும், சமமா இருக்கணும், ஹம்பிளா இருக்கணும், இறங்கி போகணும். இந்த கண்டிஷன், இந்த வைப்ரேஷன் எங்க மாறினாலும் சனி தன்னோட இயல்புகளை மாத்தி மாத்தி செய்யும். சந்தேகப்படும், கோவப்படும், பொய் சொல்லும், திருடும், என்ன வேணாலும் பண்ணும். ஏன்னா அதுக்கு தெரிஞ்ச வழிகள் அதுதான். அது பொதுஜன பார்வையில தவறான பழக்க வழக்கமாகவும் ரொம்ப நெகட்டிவிட்டியாகவும் தெரியுது. ஏன் இப்போ உதாரணத்துக்கு குரு வளர்த்தவர்கள் மரியாதை குறைவான நடவடிக்கை செய்யறது இல்லையா? சூரியன் வளர்த்தவர்கள் அதிகாரத்தை ஆளுமை செய்யறதுக்காக மக்களை சுரண்டுறது இல்லையா? பொய் சொல்றது இல்லையா? ஏமாத்துறது இல்லையா? அதே போல செவ்வாய் வளர்த்தவர்கள் இன்னொருத்தரை அடிமைப்படுத்தி அடக்கி தன் கட்டுப்பாட்டின் கீழே வைக்கிறது இல்லையா? சந்திரன் வளர்த்தவங்க எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி தனக்கு தேவையான விஷயங்களை செய்யறது இல்லையா? சுக்கிரன் வளர்த்தவங்க இந்த லௌகீகம், ரிலேஷன்ஷிப்பு, சுகபோக வாழ்க்கைக்கு அடிமையாகி எந்த தவறான வழியிலையும் போறது இல்லையா? மற்றவங்கள அப்படி இழுக்கிறது இல்லையா?
அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஏதோ ஒரு வகையில தீயதை செய்யுது. ஆனா அது பொதுஜன பார்வையில பெருசா தவறா தெரிய மாட்டேங்குது. ஆனா சனியோட இயல்பே டைரக்ட் நெகட்டிவிட்டியா வெளிப்படுறதுனால அதை தீய கிரகங்கள்னு சொல்றோம். அப்போ சனியின் நோக்கம் சரிதான், அதை வெளிப்படுத்துற விதங்கள்ல தான் மாற்றம் தேவை, வெளிப்படைத்தன்மை தேவை, நேர்மை தேவை. தப்பை சுட்டி காட்டுறது, தப்பை கண்டுபிடிக்கிறது, சரியா நடக்கணும்னு சொல்றது, இது எல்லாமே சனியோட கரெக்டான ஆக்டிவிட்டிஸ் தான். ஆனா அதை வெளிப்படுத்துகிற விதம் பொறாமையாவோ கோபமாவோ சந்தேகமாவோ திருட்டுத்தனமாவோ வெளிப்படுது. சார் என்னதான் பண்ணாலும் சனினாலே சந்தேகம் பொறாமைன்னு இயல்பா வரத்தானே சார் செய்யும் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா கிரகத்துக்கும் நெகட்டிவ் பக்கம்னு ஒன்று இருக்கு. சனியே கொஞ்சம் ஆல்ரெடி நெகட்டிவா இருக்கிறதுனால அதோட நெகட்டிவ் தன்மை இன்னும் கொஞ்சம் வெளிப்படும் போது அது ஓவர் நெகட்டிவா தெரியுது. அதனால சனி வலுத்தவர்கள் எப்பவுமே தன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை வெளிப்படுத்தும் போது சரியா நேர்மையா பொறுப்பா அறத்தின் வழியில வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான ப்ராஃபிட் எப்பவுமே கிடைச்சாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் இயற்கை சொல்ற செய்தி, இதுதான் இறை சொல்ற செய்தி. நீங்க அறத்தோட இருக்கணும், ஜெனியனோட இருக்கணும், தைரியமா உண்மை எது அப்படிங்கிற பாதையில போகணும் அப்படிங்கிறது தான் இறை சொல்ற செய்தி. இதை நீங்க பண்ணிட்டாலே சனிக்குன்னு இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி குறைஞ்சு, இந்த பொறாமை, வஞ்சம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, இந்த நெகட்டிவிட்டி குறைஞ்சு ஒரு பெர்ஃபெக்டான சனியோட காரகத்துவமா நீங்க வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி வெளிப்பட்டுட்டாலே உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான லாபம், உங்களுக்கான பொறுப்பு, உங்களுக்கான சரியான அந்தஸ்து கண்டிப்பா கிடைச்சே ஆகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா விழிப்புணர்வு இல்லாம, கவனம் இல்லாம, உணர்ச்சிக்கு ஆட்பட்டு செயல்படுகிற சனி வலுத்த நபர்கள் டக்குன்னு பொறாமப்படுறது, டக்குன்னு சந்தேகப்பட்டுறது, அல்லது சடனா திருட்டுத்தனமா யோசிச்சு ஏதாவது ஒண்ணு பண்றது, அல்லது நடிக்கிறது, பாசாங்கு பண்றது, இப்படியான உணர்ச்சிகள்ல, எண்ணங்கள்ல, செயல்கள்ல ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க தங்களை அறியாமலே. அவங்களுக்கு வேற வழி தெரியல, அதனால அப்படியே வெளிப்படுத்துறாங்க. இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு ஹாரோஸ்கோப் பார்க்கணும், ஃபுல் ஹாரோஸ்கோப் ஆடியோ ரெக்கார்டட் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். வேலை தொழில் சம்பந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.